சார் வணக்கம். நான் வந்து ஜீரோ காஸ்ட் நியூமராலஜி இப்போது ரீசெண்டாக படிச்சுட்டு இருந்தேன். உங்கள்கிட்ட இப்போ ரீசெண்டாக கன்சல்டேஷன் எடுத்து எனக்கு ஒரு பரிகாரமும் சொல்லியிருந்தீங்க, பரிகார ஸ்தலம் ஒன்று. அந்த ஸ்தலத்துக்கு போய் வரும்போது எனக்குள்ள என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மாற்றம். அதாவது இங்கேருந்து போகும்போது அந்த கோவிலில் இருக்கும்போது அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய லாக்கர், என்னுடைய துன்பம், துயரம், கஷ்டம், கவலை, நிறைய வெளி எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய அத்தனை இதுக்கும் ஒரு சொல்யூஷன் ஒரு லாக்கரில் கீ இருக்கு. அந்த லாக்கரோட பாஸ்வேர்டு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். தெரியல, உள்ளுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் ஃபுல்லாக. அந்த கோவிலுக்கு போயிட்டு வர வரையுமே மொபைல் எங்கேயுமே எடுக்கல. அந்த ஃபேமிலியோட ஃபுல் அட்டாச்மெண்ட்டோட நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டுருக்கு அந்த கவனித்தலோட, கோவிலில் எந்த வேண்டுதலும் இல்லாமல் கோவிலை முழுமையாக கவனிக்கிற ஒரே தன்மையோட அந்த கோவிலில் போயிட்டு வர வரையுமே அந்த தன்மையிலேயே இருந்தோம். கவனிக்கிறது, நம்மளை சுற்றி என்னென்ன இருக்கு, என்னென்ன நடக்குது, என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக அந்த பரிகாரம் வந்து பண்ணினோம். அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து எனக்குள்ள இப்போ ஒரு என்ன மாற்றம்னா, ஏதோ ஒரு நுணுக்கமான விஷயம் என் எனக்குள்ள நுணுக்கமா ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதை நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. என்னுடைய பேச்சுகள்லையும் சரி, என்னுடைய மனதளவுலையும் அது சொல்ல தெரியாத ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஜீரோ காஸ்ட் நியூமராலஜி எல்லாருமே படிக்கணும். ஏன் அப்படின்னா, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு ஏன் இவ்வளோ லேட்டாக உங்கள் கிளாஸ் கிடைச்சது, கிடைச்சாலும் அடுத்தடுத்தது எனக்கு ஏன் நல்லது நடந்துட்டு இருக்கு, எல்லாமே எல்லா சூட்சமும் அந்த ஜீரோ காஸ்ட் நியூமராலஜியில் அவ்வளோ எளிமையாக, அவ்வளோ ஒரு குழந்தைங்க படித்தா கூட புரிகிற அளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுத்துருக்கீங்க. எனக்கு இப்போ லைஃப்பை வேற வேற கோணத்தில் பார்க்க தோணுது. எல்லாரையுமே யாரு மேலேயும் கோவம் வரல. ஸோ அவங்க பேட்டர்ன் அப்படி அப்படின்னு சொல்லி எனக்கு ஏன் அப்படி இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன், எல்லா புரிதலும் எனக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சாலுமே அடுத்தடுத்தது எனக்கு பல்காக நல்லது நடந்துட்டு இருக்குன்னாலும் அதுக்கும் என்ன ரீசன்கிறதெல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு மனநிலை இருந்துட்டுருக்கு.
So thank you so much sir. எல்லாருமே அந்த ஜீரோ காஸ்ட் நியூமராலஜி, லைஃபாலஜி இதெல்லாம் படிக்கணும். ஏன்னா எனக்கு ஃப்ளவர் ரெமெடி கொடுத்த ஒரு நெக்ஸ்ட் கிஃப்ட் என்னன்னா அது LIFOLOGY and zero cost numerology இதுதான் சொல்லணும். எனக்கு நம்ம மகேஷ் சார் அவங்க அவங்களுடைய கிளாஸ் வந்தாலே போதும், ஒரு ஒரு இது மால் மாதிரி, ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கிளாஸ்க்குள்ளே வந்துட்டோன்னா நம்மளை ஃபுல்லாக வந்து முழுமைப்படுத்தாமல் விட மாட்டாங்க அப்படிங்கிற தன்மை அதுதான் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஸோ நம்ம ஒரு நல்ல லைஃப், ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை வாழ போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே வந்துருச்சு. Anyway, thank you, thank you so much sir.